வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். 6 வருட சீரியல் இன்னைக்கு முடிவடைகிறத நினச்சி ரசிகர்கள் எல்லாருமே கவலையில் இருக்காங்க. Baakiyalakshmi சீரியல் அந்த அளவுக்கு எல்லாரோட பர்சனல் லைஃப்லேயுமே ஒரு மறக்க முடியாத சீரியலாக மாறியிருக்கு. suchitra அவங்க Baakiyalakshmi கதாபாத்திரத்தில் நடித்தாங்கன்னு சொல்கிறத விட வாழ்ந்தாங்கன்னே சொல்லலாம். இந்த நிலையில் அவங்க கடைசி நாள் பதிவை இப்போது வெளியிட்டிருக்காங்க. நாங்கள் இன்னையோட இந்த சீரியலை முடிச்சுக்கிறோம். என்னால் சொல்ல முடியாத அளவுக்கு எமோஷ்னலாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இந்த Baakiyalakshmi எனக்கு நிறைய நிறைய மெமரிஸை கொடுத்துருக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் ரசிகர்களான நீங்கள் தான். நீங்கள் தான் இந்த சீரியலுக்கு ஒரு பேக் போனாக இருந்து நீங்கள் எங்களை வழிநடத்திருக்கீங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் நான் மிகப்பெரிய இன்னொரு ப்ராஜெக்டோட உங்களை சந்திக்க போகிறேன். நான் வந்தப்போ எனக்கு tamil அந்தளவுக்கு தெரியாது. ஆனால் என்னை மிகப்பெரிய அளவில் கேர் எடுத்துக்கிட்டு ஒரு tamil பொண்ணாகவே என்னை பார்த்துக்கிட்டீங்க. இது எல்லாத்துக்குமே tamil ரசிகர்கள்ட்ட தான் நான் நன்றி சொல்லுவேன். கூடிய விரைவில் ஒரு கம்பேக் புது சீரியலில் நான் உங்களை சந்திப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் எமோஷ்னலாக suchitra அவங்க பதிவிட்டிருக்காங்க. Baakiyalakshmi டீமில் இருக்க ஒவ்வொருத்தங்களுமே இப்போது தங்களோட பதிவுகளை பதிவிட்டு வராங்க. அதுலேயும் suchitra அவங்க ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே பாக்கியலட்சுமியை வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்கு எங்களோட பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். Baakiyalakshmi சீரியலை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க, suchitra அவங்களோட நடிப்பு எவ்வளோ பிடிச்சிருந்தது, இதை பற்றி மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிளைமேக்ஸ் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்ததா இல்லையான்றதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.